Hello friends, welcome to Thamizhan Raj. So இப்போ நம்ம பார்க்குறது டிஎன்பிஎஸ்சியோட குரூப் டூவோட மெயின்ஸுக்கு பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ TNPSC Group two மெயின்ஸ் எக்ஸாமுக்குண்டான கேள்விகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது நாலாவது கேள்வி. இதுக்கு முன்னாடி கூடிய கேள்விகள் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்கள். தொல்லியல் ஆதாரங்கள் சங்க இலக்கியத்தை உறுதிப்படுத்துகின்றன. எப்படி சொல்கிறாங்க பாருங்கள். தொல்லியல் ஆதாரங்கள் சங்க இலக்கியத்தை உறுதிப்படுத்துகின்றன, அதை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குகன்னு கேட்குறாங்க. அதாவது நமக்கு கிடைச்ச அகழ்வாராய்ச்சியினுடைய ரிசல்ட்டும் நமக்கு கிடைச்ச நூல்களினுடைய ரிசல்ட்டும் ரெண்டும் எப்படி சமமாக இருக்குது, எப்படி ஒரே கருத்துக்களை எடுத்து சொல்லுது, அதை சில உதாரணத்தோடு எடுத்து சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு இன்ட்ரடக்ஷனை நம்ம கொடுக்குறோம் பாருங்கள். சங்க இலக்கியம் தமிழர்களினுடைய, ஸோ நமக்கு முன்னாடி கிடைச்ச அந்த சங்க இலக்கியங்கள்லாம் நம்மளுடைய அரசியலாக இருக்கட்டும், சமூகமாக இருக்கட்டும், இது நம்மளுடைய பொருளாதாரமாக இருக்கட்டும், வர்த்தகமாக இருக்கட்டும், மதம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இது போன்ற பல துறைகளை தெளிவாக சித்தரிக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணியாச்சு. அதில் கீழே பாருங்கள், இலக்கிய சான்றும் தொல்லியல் சான்றும் ஒரே கால நிழற்படம் என்பதைப் போல சங்க காலத்தை நன்கு விளக்குகின்றன. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட சரியான அளவு நமக்கு ஒரே மாதிரி தகவல்களை எடுத்து சொல்லுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அந்த கேட்கப்பட்ட கேள்விக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுத்தாச்சு. சரி, ஓகே. இப்போது அதுக்கு சில உதாரணங்கள் கொடுக்கணும்ல, அதைத்தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். சங்க இலக்கியத்தில் ஒரு கருத்துக்கள், என்னென்ன கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, புறநானூறாக இருக்கட்டும், தென் பதிற்றுப்பத்தாக இருக்கட்டும், இது மாதிரி போன்ற நூல்கள் நம்மளுடைய கோட்டைகள் அப்படின்னா அந்த அரண்மனைகள், ஸோ அரண்மனைகளை எடுத்து அதோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, ஸோ அது பொதுவாக எந்த பிளேசஸில் இருந்திருக்கும், தென் அதனுடைய அந்த கூடங்கள், ஸோ லைக் அந்த நாட்டு மன்றங்கள், அதுக்கு உண்டான அந்த அவைகள் நடக்கும்ல, அது சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், வணிக சந்தை வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த பிளேசஸாக இருக்கட்டும், ஆகிய நகர அமைப்புகளை பற்றி தெளிவாக சொல்லுகிறது எது? புறநானூறும் பதிற்றுப்பத்தும். அதே மாதிரி தொல்லியல் ஆதாரங்கள் சார்ந்த விஷயங்களும் நமக்கு பல பிளேசஸில் கிடச்சிருக்கு. அதுவுமே நமக்கு இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லுது. உதாரணத்துக்கு பாருங்கள், திருக்கோவிலூர், தென் காளிநகர், கீழடி ஆகிய இடங்களில் பட்டு நெசவு மற்றும் உலோக உற்பத்தி, வடிகால் அமைப்பு, பெரிய குடியிருப்புகள் இவற்றை எல்லாமே நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய வகையில் நமக்கு அகழாய்வு பொருட்கள் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. ஸோ அது மூலமாக கண்டுபிடிச்சிருக்கோம். அதுக்கு உதாரணம் இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா கீழடி. கீழடியில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு எதை கன்ஃபார்ம் பண்ணுச்சுன்னு பாருங்கள். நடுநிலைப்பட்ட வீடுகள், தென் தண்ணீர் வடிகால் குழாய்கள், உலோக வேலைப்பாடுகள், கல்வெட்டு, ஆலய குறியீடுகள் சங்க இலக்கியத்தில் குறிப்பிட்ட நகர வாழ்வை உறுதி செய்கின்றன. ஸோ இதெல்லாம் வந்து தனித்தனி கீ பாயிண்ட்ஸ் தான், சரிங்களா? ஸோ ஆலய குறியீடுகள் சார்ந்தது அப்படிங்கிறது தனி ஒரு கேட்டகரி மாதிரி, கல்வெட்டுகள் அங்கே கிடைச்ச சில கல்வெட்டுகள் அப்படிங்கிறதுமே நமக்கு பல விஷயங்களை எடுத்து சொல்லுது.
தென் வீடுகள் அப்படிங்கிறது நம்ம வந்து சிந்துல நமக்கு படிச்சிருப்போம்ல. ஸோ உதாரணத்துக்கு ஒரு ஸ்ட்ரக்சரான ஒரு வீடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஏன் இப்போ இதுக்கு பல உதாரணங்கள் பல விஷயங்கள் கூட நமக்கு போயிட்டுருக்கு. இந்த கீழடி அப்படிங்கிறது சிந்துக்கு முன்னாடியே நமக்கு கிடைக்கப்பட்ட விஷ விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு புத்தகம் அப்படிங்கிற அடிப்படையில் கீழடிங்கிறது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஃபார்மேட்டில் இருக்கும். பட் சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிறத நமக்கு வந்து இருக்கிறதுலையே பழமையான நம்மளுடைய இந்திய நாகரிகம்னு படிப்போம். பட் அதுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒன்று தான் கீழடியில் இருக்கக்கூடிய நமக்கு நாகரிகம். அதுவும் நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இப்போ ஒரு பிரச்சனையாகவே போயிட்டுருக்கு. அதை சில அரசியல் ரீதியாக இதை வந்து எடுத்து சொல்லாமல் ஒரு நெகட்டிவான ஒரு ஃபார்மேட்லேயே கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நிறையா விதமான அந்த போட்டிகள் இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு. சில அறிஞர்கள் வந்து எடுத்து சொல்கிறாங்க, பட் அதை அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியலை. சரி, ஓகே, அது எனிவே இருக்கட்டும். பட் இருந்தாலும் கீழடியினுடைய அகழாய்வின் மூலமாக நமக்கு இந்த மாதிரி விஷயங்கள் கிடச்சிருக்கு. தென் அதுக்கடுத்து வர்த்தகம் சார்ந்த விஷயங்களில் சங்க இலக்கியம் என்ன சொல்லுது, தென் அதே மாதிரி அகழாய்வு என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். வர்த்தகம் மற்றும் வெளிநாட்டு உறவுகள் சார்ந்த விஷயங்களில் சங்க இலக்கியத்தினுடைய ஆதாரமாக விளங்கக்கூடிய அகநானூறு மற்றும் பெரும்பாணாற்றுப்படை இது என்ன சொல்லுது அப்படின்னா, யவனர்கள் தமிழகத்துக்கு வந்து வர்த்தகத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில் அகநானூறும் பெரும்பாணாற்றுப்படை இருக்குது. புறநானூறு வந்து பூம்புகார், தாமிரபரணி, தென் துறை தாமிரபரணியுடைய துறைமுகம், தென் முசிறி, தென் கபாடபுரம், இந்த மாதிரி பிளேசஸில் இருக்கக்கூடிய அந்த வர்த்தகம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத எடுத்து சொல்லக்கூடிய வகையில் இருக்குது. தொல்லியல் ஆதாரம் அப்படிங்கிறது உதாரணத்துக்கு அரிக்கமேடாக இருக்கட்டும், அழகன்குளமாக இருக்கட்டும், கீழடியாக இருக்கட்டும், முசிறியாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்க அந்த பகுதிகளில் கிடைச்சப்பட்ட அந்த அகழாய்வு பொருட்களின் மூலமாக நமக்கு ரோமன் நாணயங்கள், தென் அதுக்கடுத்து மது குடுவைகள், இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த தொல்லியல் அகழாய்வின் மூலமாக மற்ற பிளேசஸ் கூட நமக்கு வந்து வணிக தொடர்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கோம். பூம்புகாரில் கடலடி தொல்லியல் ஆய்வு அப்படிங்கிறது மூலமாக நமக்கு கரையோர வீடுகள், கட்டிட அமைப்புகள் மற்றும் வணிக கிடங்குகள் இருந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த வணிக கிடங்குகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கண்டிப்பாக பொருட்களை ஸ்டோர் பண்ணி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்திருக்கு. அது மற்ற நாடுகள் கூட அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனும் கிடைக்குது. சரிங்களா? சரி, ஓகே. தென் அதுக்கடுத்து ராஜ்யங்கள், அரசர்கள் மற்றும் போர்கள் இவங்களை பற்றி இலக்கிய சான்றுகள் என்ன சொல்லுது, தொல்லியல் சான்றுகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உதாரணத்துக்கு பதிற்று பத்து மற்றும் சிலப்பதிகாரம் இந்த இலக்கியங்கள் எடுத்துக்கிட்டோம்னா சேர, சோழ, பாண்டிய அரசர்களுடைய வெற்றியாக இருக்கட்டும், தென் அவங்களுடைய இராணுவ வலிமையாக இருக்கட்டும், தென் அவங்க எவ்வளவு இடங்கள் வரைக்கும் ஆக்கிரமிச்சு வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நில அளவு முறைகள், இது எல்லாத்தையுமே நில அளவைகள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லக்கூடிய வகையில் சில இலக்கியங்கள் இருக்குது. நம்ம ஆக்சுவலாக வந்து எல்லா இலக்கியங்களும் வரிசைப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட விஷயங்கள் இதை சார்ந்து வேறு சில விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதையும் நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி காட்டுங்க. ஸோ நமக்கு அளவுக்கு அதிகமான கண்டென்ட் போகக்கூடாது, ஷார்ட்டான கண்டென்ட் இருக்கக்கூடாது. அந்த பத்து மார்க் கேள்வினா அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும், பதினஞ்சு மார்க் கேள்வினா அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். சரிங்களா? சரி சரி தொல்லியல் ஆதாரம்.
கரூர், வஞ்சி, அவங்க வந்து சேரர், அந்த சரௌண்டிங்கில் அவங்கள பற்றின ஒரு சில விஷயங்கள் கொடுக்குது தொல்லியல் சான்றின் மூலமாக. அங்கே வந்து பாருங்கள், செம்பு நாணயம், காகித இயந்திரங்கள், முத்திரைகள், ஆயுத பொருட்கள் இதெல்லாமே வந்து அங்கே கிடைச்சதுக்கான பல சான்றுகள் அகழாய்வின் மூலமாக கிடைச்சிருக்கு. தென் அரிக்கமேடு ஆதிச்சநல்லூர், அரிக்க அரிக்கமேடு ஆதிச்சநல்லூர் போர்களில் கொல்லப்பட்ட வீரர்களுக்கு நடுக்கல் அப்படிங்கிறது நட்டிருக்காங்க அப்படிங்கிறது இந்த அரிக்கமேடு ஆதிச்சநல்லூரில் கடந்த சில அகழாய்வின் மூலமாக நமக்கு சில விஷயங்கள் கிடைச்சிருக்கு. சரிங்களா? சரி, தென் அதுக்கடுத்து சமுதாயம், மதம் மற்றும் கலாச்சாரம். சமுதாயம், மதம் மற்றும் கலாச்சாரம், அதில் இது சார்ந்து இலக்கிய சான்று என்ன சொல்லுது அப்படி பாருங்களேன். சங்க இலக்கியம், வேத சடங்குகள், முருகன் வழிபாடு, மாயோரை வழிபாடு, குன்றம், நெடுஞ்சாலை, கடல் ஆகிய ஐந்திணை வாழ்வு அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. இலக்கிய சான்றுகளில் இந்த மதம் சார்ந்த விஷயம், சமுதாயம் எப்படி இருந்தது, கலாச்சாரம் எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு பல வழிபாடுகள், ஸோ லைக் அந்த வேதங்கள் அந்த மாதிரி இது நடத்துவாங்கல்ல, அந்த மாதிரி பல மதம் மதம் சார்ந்த சடங்குகள் அப்படிங்கிறது நடந்ததுக்கான சான்றுகளை எடுத்து சொல்லக்கூடிய வகையில் நம்முடைய இலக்கியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொல்லியல் சான்றின் மூலமாகவும் நமக்கு பல விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அதுக்கு என்னன்னு பாருங்கள், ஆதிச்சநல்லூர், பொற்பனை, கீழடி, அமராவதி, தகனம், கூடார மண்பாண்டங்கள், தெய்வ சிலை, சங்ககால குடிமனைகள் கீழே நெசவு, மண்பாண்டம், தானிய சேமிப்பு, உணவு பழக்கம். இது வந்து நமக்கு அவங்களுடைய கலாச்சாரத்தில் இது வந்து மென்ஷன் பண்ணலாம். இது வந்து அவங்களுடைய மதம் சார்ந்த சில விஷயங்கள். இந்த கூடார மண்டபம் அப்படிங்கிறது நடந்தது, தென் அவங்க வழிபட்ட அந்த தெய்வ சிலைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பட்டது. இது எல்லாமே இந்த இந்த விஷயத்துக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அது கிடைக்கப்பட்டது ஆதிச்சநல்லூர், பொற்பனை, கீழடி, அமராவதி அந்த மாதிரி பிளேசஸில் கிடைச்ச சில அகழாய்வு பொருளின் மூலமாக நம்ம இதை உறுதிப்படுத்திக்கிட்டோம். தென் அதுக்கடுத்து பொருளாதார வளர்ச்சி மற்றும் கைத்தொழில் சார்ந்த விஷயங்கள் சார்ந்து இலக்கிய ஆதாரம் என்ன சொல்லுது? புறநானூறு மதுரை காஞ்சியில் உலோக வேலை, முத்து தொழில், நெசவு, தென் அதுக்கடுத்து மண்பாண்ட வேலைப்பாடு இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலக்கியங்கள் சொல்லுது. தொல்லியல் சார்ந்த விஷயங்கள்ல நமக்கு என்ன சில விஷயங்கள் கிடைச்சிருக்குன்னா, கீழடி, அழகன்குளம், அரிக்கமேடு, கரூர், இங்கே வந்து நெசவு கருவிகள், உலோக சாமான்கள் இது எல்லாமே உற்பத்தி பண்ணுனாங்க அப்படிங்கிறது இந்த அகழாய்வின் மூலமாக நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரி, ஓகே. இப்போ முடிவில் என்னதான் சொல்ல வரோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சங்க இலக்கியங்கள் கூறக்கூடிய சில விஷயங்கள் என்னென்ன சொல்லுது? நகரத்தினுடைய அமைப்பு பற்றி சொல்லுது, வர்த்தகத்தை பற்றி சொல்லுது, மதம் பற்றி சொல்லுது, அரசியல் பற்றி சொல்லுது, சமூக வாழ்க்கையை பற்றி சொல்லுது, அவங்களுடைய தொழில்களை பற்றி சொல்லுது என அனைத்து துறைகளிலும் தொல்லியல் ஆதாரங்கள் நம்பிக்கைக்குரிய சான்றுகளாக அமைந்துள்ளன. இலக்கிய சான்றில் சொல்லப்பட்ட அந்த விஷயங்களுக்கு சமமாக இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் தொல்லியல் சான்றுகளும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அப்போது ரெண்டுமே கிட்டத்தட்ட உண்மை தான். அதனால் நம்ம வந்து நமக்கு உண்மையான விஷயங்களை ரெண்டு விஷயத்தின் மூலமாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறோம். தென் இலக்கியம் இலக்கியம் சொல்வதையும் தொல்லியல் கண்டுபிடிப்புகளும் ஒன்றுக்கொன்று துணை நின்று சங்ககால தமிழரினுடைய உயர்ந்த நாகரிகத்தை காட்டுகின்றன. இது ரெண்டுமே, இது ஒன்று நமக்கு இலக்கியத்தில் என்ன சொல்கிறோமோ அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தொல்லியல் சான்றும் கிடச்சிருக்கு. அப்போ ரெண்டுமே கிட்டத்தட்ட உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம். அது ரெண்டுமே உண்மையாக இருக்கிறதுனால தான் நம்மளுடைய சங்ககால தமிழரினுடைய அந்த வாழ்வாதாரம், வாழ்க்கை சாரி வாழ்க்கை முறைகள் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகவே புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியில் ஃபைனலாக நம்ம சொல்ல வேண்டியது. கேள்வியில் கேட்கப்பட்டதும் அதை மையமாக வச்சு தான் கேள்விகளும் கேட்டிருக்காங்க. நம்மளும் அதை மையமாக வச்சு ஆன்சர் அப்படிங்கிறத முடிக்கிறோம். சரிங்களா? பாருங்கள், தொல்லியல் ஆதாரம் சங்க இலக்கியத்தை உறுதிப்படுத்துகின்றன. சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட அந்த விஷயத்தை தொல்லியல் ஆதாரம் எவ்வளவு தெளிவாக சொல்லுது, அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம்னு தான் கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி சில உதாரணங்கள் கொடுத்து பதில் அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து முடிச்சுக்கிறோம். சரிங்களா? சரி, ஓகே. இதுதான் இந்த மாதிரி ஒரு ஆன்சர் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், அதை நீங்கள் இன்னும் ஹைலைட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இதில் வந்து எந்த மாதிரி ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அதை ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட் மட்டும் தான் சொல்கிற ஒழிய இது கம்ப்ளீட்டான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டென்ட் இது மட்டுமே போதும் அப்படிங்கிறது சொல்லலை. இது நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நம்மளுடைய கண்டென்ட் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். இதையும் தாண்டி எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்னும் ரெஃபரன்ஸ் அதிகமாக போடணும், அதை போட்டு தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சில கேள்விகளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். உதாரணத்துக்கு இன்னைக்கு கேள்வி உங்களுக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நாலாவது கேள்விக்கான லிங்க் இருக்கும். ஸோ ஒவ்வொரு வீடியோக்கு கீழே நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு கொஷினுக்கான லிங்க்கை நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் ட்ரை பண்ண வேண்டிய கேள்விகளையுமே நம்ம வந்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ அந்த கேள்விகளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து நம்மளுடைய கம்யூனிட்டி டேப்பில் நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே கரெக்டாக உங்களை வந்து சேரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து நாங்கள் இதுக்கு அடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கும் உங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இது மாதிரி இன்னும் நிறையா கண்டென்ட்டோடு உங்களை நாங்கள் வந்து மீட் பண்ணுறோம். சரிங்களா? Thank you.